உலகம் யாவையும் தாமுளவாக்கலும் நிலைபெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அழகிலா விளையாட்டுடையார் அவர் தலைவர் அன்னவருக்கே சரண் நாங்களே. அனைவருக்கும் வணக்கம். சென்ற வார காணொலியை தாடகையுடைய பிறப்பிலிருந்து திருமணம் வரைக்குமான ஒரு பாடலை பார்த்தோம். இவற்றுக்கு ஆயவன் யார்கொல் என்று ஆய்ந்து தன் கிளை நாயகன் சுந்தன் என்பவருக்கு நல்கினான் அப்படிங்கிற பாடல். அதாவது தாடகையுடைய தந்தை சுகேது தன்னுடைய இயக்கர் குலத்திலிருந்து சுந்தன் என்பவருக்கு தாடகையை மணமுடித்து வைத்தார் அப்படிங்கிற பாடல். அதன் தொடர்ச்சியாக தாடகைக்கும் சுந்தனுக்கும் இரண்டு குழந்தைகள் பிறக்கிறது அப்படிங்கிற செய்தி இந்த வார பாடல். பாடலை பார்ப்போம். பற்பல நாள் செலீஇப் பதுமை போன்று ஒளிர் பொற்பினாள் வயிற்றிடை புவனம் ஏங்கிட வெற்பனி புயத்து மாரீசனும் விரல் மற்பொரு சுபாகுவும் வந்து தோன்றினார் அப்படிங்கிறது. அதாவது திருமணமாகி பல நாட்கள் கழித்து, அதான் பற்பல நாள் செலீஇப் பதுமை போன்று ஒளிர் பொற்பினால் வயிற்றிடை, அதாவது மகாலட்சுமி போன்று ஒளிரக்கூடிய அப்பேற்பட்ட ஒரு ஓவியம் போல் இருக்கக்கூடிய தாடகையுடைய வயிற்றில் இந்த புவனம் ஏங்கிட, இந்த புவனம் வருந்தக்கூடியதாக, அதற்கான காரணம் என்னன்னு பின்னாடி பார்ப்போம். புவனம் ஏங்கிட வெற்பனி புயத்து மாரீசனும், அதாவது மலை போன்ற தோல் வலிமையுடைய மாரீசனும் விரல் மற்பொரு சுபாகுவும் வந்து தோன்றினர். மரப்போரில் வல்லவனாகிய சுபாகு, அதாவது மரப்போர்னா எந்த விதமான ஆயுதமும் இல்லாமல் தன்னுடைய கையையே ஆயுதமாக வைத்து சண்டையிடக்கூடிய, மல்யுத்தம் மாதிரி சண்டையிடக்கூடிய அப்பேற்பட்ட ஆற்றலும் வலிமையும் உடைய சுபாகுவும் வந்து தோன்றினார். சுபாகுனா பாகுனா ஆற்றல், கை, வலிமையான கையை உடையவன், அதான் சுபாகு. மாரீசனும் சுபாகுவும் அப்படின்னு இரண்டு அரக்கர்கள் தோன்ற போகிறார்கள் இவர்களுக்கு குழந்தையாக அப்படின்னு அதை கம்பன் எப்படி சூசகமா சொல்றான் அப்படின்னா, புவனம் ஏங்கிட, இந்த புவனம் வருந்தக்கூடிய செயல்களை செய்யக்கூடிய மாரீசனும் சுபாகுவும். ஏன்னா பின்னாடி இந்த மாரீசன் தான் மாயமானாக வந்து இலக்குவனையும் Rama னையும் திசை திருப்பி ராவணன் வந்து சீதையை அபகரித்து செல்லக்கூடிய செய்யக்கூடிய அப்பேற்பட்ட ஒரு காரியத்தை செய்யக்கூடியவன். அதனால முன்கூட்டியே அப்பேற்பட்ட குழந்தைகள் இந்த புவனம் வருந்தக்கூடிய, இந்த புவனம் இயங்கக்கூடிய செயல்களை செய்யக்கூடிய குழந்தைகள் தான் தாடகைக்கு பிறக்கிறார்கள் அப்படின்னு. இது வந்து இந்த இந்த கவிஞர்கள் வந்து இந்த யுக்தியை வந்து கையாளுவது, அதாவது அது பாசிட்டிவாக இருக்கட்டும் இல்லை நெகட்டிவாக இருக்கட்டும். இந்த இடத்துல வந்து நெகட்டிவாக சொல்றாரு. இதே வந்து சேக்கிழார் வந்து பெரிய புராணத்துல ரொம்ப அழகா கையாண்டிருப்பார். அதாவது திருஞான சம்பந்தர் அறிமுகப்படுத்தும் போது இந்த குழந்தை வந்து அழுதது, இந்த குழந்தை அழுதது ஒரு பெருசா அப்படின்னா அந்த குழந்தை எதற்காக அழுதது அப்படின்னு அதை சொல்றது வந்து புனிதவாய் மலர்ந்து அழுது அப்படிம்பாரு. அதாவது இது வந்து மனிதவாய் கிடையாது, புனிதவாய் மலர்ந்து அழுததான். அழும்போது வாய் வந்து குவியும், ஆனா இந்த குழந்தை அழும்போது மலர்ந்ததான். என்ன காரணம் அப்படின்னா, இந்த குழந்தை அழுதாதான் உமையம்மல் வந்து ஞானப்பால் கொடுப்பா, ஞானப்பால் கொடுத்தாதான் இது வந்து தேவாரம் திருக்கடை காப்பெல்லாம் பாடப்போகிறது. அப்பேற்பட்ட ஞான குழந்தையாக பிறக்கக்கூடிய அந்த திருஞான சம்பந்தரை நாம் போற்றி வணங்குவோம் அப்படின்னு சொல்லும் போது எப்படி சொல்றாரு, வேதநெறி தடை. இந்த குழந்தை அழுததுக்கான காரணம் என்னன்னா, ஞானப்பால் உண்ட பிறகு இந்த தேவாரம் பாடிய பிறகு வேதநெறி தழைத்தோங்க மிகு சைவத்துறை விளங்க பூத பரம்பரை பொழிய புனிதவாய் மலர்ந்தழுத சீதவள வயல் புகழி திரு ஞான சம்பந்தர் பாதமலர் தலை கொண்டு திருத்தொண்டு பரவுவாம் அப்படிங்கிறார். அப்பேற்பட்ட அவருடைய பாதத்தை நாம் வணங்கி, ஏன்னா இந்த குழந்தை அழுதனாலத்தான் வேத நெறி தழை துவங்கியது, மிகு சைவத்துறை விளங்கியது, பூத பரம்பரை பொழிந்தது. இந்த அப்பேற்பட்ட காரணம்லாம் நடப்பதற்கு இந்த குழந்தை வந்து புனிதவாய், அதாவது மனிதவாய் இல்ல புனிதவாய் மலர்ந்து எழுதுன்னு. அப்படி இந்த கவிஞர்கள் வந்து அந்த வரக்கூடிய செய்தியை அப்படி சூசகமாக சொல்லக்கூடியது. இந்த இடத்துல கம்பன் வந்து அப்பேற்பட்ட இரண்டு அரக்கர்களாக இந்த குழந்தைகள் பிறக்கப் போகிறார்கள், அதனால அந்த புவனம் இயங்க போகிறது அப்படின்னு அந்த ரெண்டு வார்த்தைக்குள்ளார ஒரு பெரிய பின்னாடி நடக்கக்கூடிய ஒரு செய்தியை அப்படியே அழகாக சொல்வதாக இந்த பாடல் பார்க்கப்படுகிறது. பாடலை மீண்டும் ஒரு முறை பார்ப்போம். பற்பல நாள் செலியி பற்பல நாள் செலியி பதுமை போன்று ஒரு பொற்பினால் வயிற்றிடை புவனம் ஏங்கிட வெற்பனி புயத்து மாரீசனும் விரல் மற்பொரு சுபாகுவும் வந்து தோன்றினார் அப்படிங்கிறாரு. மீண்டும் மற்றொரு கால் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.